இங்கே நாம் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகள் எதுவும் புதிய கோரிக்கைகள் அல்ல. பல்லாண்டு காலமாக நம்முடைய தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தி வரக்கூடிய கோரிக்கைகளைத்தான் மீண்டும் இங்கே வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டிய கட்டாயம் ஏன் ஏற்பட்டது? நாம் வலியுறுத்திய காலத்திலேயே இந்த கோரிக்கைகளை எல்லாம் ஆட்சியாளர்கள் நிறைவேற்றியிருந்தால் இத்தகைய போராட்டத்துக்கே அவசியம் இருந்திருக்காது. நாம் எத்தனை முறை போராடினாலும் எவ்வளவு நியாயங்களை எடுத்து சொன்னாலும் அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில் ஆட்சியாளர்களுக்கு விருப்பமில்லை என்கிற என்பதனுடைய விளைவாகத்தான் நாம் மீண்டும் மீண்டும் இந்த போராட்டத்திற்கு தள்ளப்படுகிறோம். வன உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு நிறைவேற்றப்பட்டு ஏறத்தாழ பதினேழு ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இந்த சட்டத்தை பெறுவதற்காக, இப்படி ஒரு சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அன்றைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அருமை தோழர் பால்ஜுபான் ரியாங் அவர்களும் மதிப்பிற்குரிய தலைவர் பிருந்தா காரத் அவர்களும் தங்களுடைய அறிவு முழுவதையும் அதிலே பயன்படுத்தி இருக்கிறார்கள். பாராளுமன்ற நிலைக்குழுவுக்கு இந்த மசோதா அனுப்பப்பட்ட போது இந்த சட்டத்தை வடிவமைப்பதில் மிக முக்கியமான பங்கை வகித்தவர்கள் நம்முடைய அருமை தலைவர்கள் தோழர் பிருந்தா காரத் அவர்களும் தோழர் பாஜுபாங் ரியாங் அவர்களும். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இடதுசாரிகளுடைய ஆதரவோடு தான் ஆட்சி அமைக்க முடியும் என்கிற நிலைமை ஏற்பட்ட போது பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் எங்க கட்சிக்கு எத்தனை மந்திரி பதவி தருவீங்க என்று கேட்டார்களே தவிர இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மக்களுக்கு என்ன செய்யலாம் என்று யோசித்தது இந்தியாவிலேயே இடதுசாரி கட்சிகள் மட்டும்தான். ஆகவே எங்களுக்கு மந்திரி பதவி வேண்டாம், அரசாங்கத்தில் எந்த விதமான பொறுப்புகளும் வேண்டாம், நாங்கள் சொல்லக்கூடிய மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை நிறைவேற்றினால் போதும் என்று சொல்லி ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை அன்றைக்கு இருந்த நம்முடைய தலைவர்கள் உருவாக்கினார்கள். பிரதமர் மன்மோகன் சிங் உட்பட திரு திருமதி சோனியா காந்தி உட்பட அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்தை ஏற்றுக்கொண்டுதான் அன்றைக்கு ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட இடதுசாரி கட்சிகள் அரசாங்கத்தில் பங்கேற்காமல் வெளியிலிருந்து அரசுக்கு ஆதரவு என்பதை நாம் தெரிவித்தோம். அதன் விளைவாக நான் அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் என்று வற்புறுத்தியதுடைய விளைவாகத்தான் இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எட்டு கோடிக்கும் மேற்பட்ட ஆதிவாசி மக்களுக்கு வன உரிமையும் நில உரிமையும் சட்டப்படி கிடைப்பதற்கான ஒரு புதிய சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வைக்க முடிந்தது. இந்த வன உரிமை சட்டம் மட்டுமல்ல, இன்றைக்கு நம்ம நூறு நாள் வேலை திட்டம் என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி தேசிய வேலை உத்தரவாத சட்டம், கட்டாய கல்வி உரிமை சட்டம், தகவல் அறிவு உரிமை சட்டம், இந்த சட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு நாட்டிலே நடைமுறையில் இருக்கிறது என்று சொன்னால் இடதுசாரிகள் வெளியிலிருந்து ஆதரத்து ஆதரித்ததன் மூலமாக மக்கள் நலன் சார்ந்து வந்த சட்டங்கள். ஆட்சியில் இருந்தவங்க யாரும் கொண்டு வரல. ஆட்சி இருந்த ஆட்சியில இருப்பவர்கள் யாருக்கும் இந்த மாதிரியான யோசனை கூட கிடையாது. ஆட்சியில இல்லாமலேயே வெளியிருந்து வெளியில் இருக்கிற போதே இத்தகைய மக்கள் நலன் சார்ந்த நல்ல பல திட்டங்களை சட்டங்களை நம்மால் உருவாக்க முடியும் என்று சொன்னால் இடதுசாரிகள் ஆட்சி அதிகாரத்திலே இருந்திருந்தால் இந்த தேசத்தையே மாற்றி இருப்போம் என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அப்படி நம்முடைய அன்றைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய கட்சியின் சார்பில் அங்கே இருந்தார்கள், இடதுசாரி கட்சிகளின் சார்பில். ஆகவே அந்த பலமான எண்ணிக்கையை பயன்படுத்தித்தான் இப்படிப்பட்ட நல்ல சட்டத்தை நாம் நிறைவேற்றினோம். ஆனால் சட்டம் நிறைவேற்றதுக்கு பிறகும் அதை அமுல்படுத்துகிற இடத்தில் யார் இருக்கிறார்கள்? அமுல்படுத்துகிற இடத்தில் அதிகாரிகள் இருக்கிறார்கள். சட்டம் எவ்வளவு நல்ல சட்டமாக இருந்தாலும், எவ்வளவு நியாயமான சட்டம் சட்டமாக இருந்தாலும், அந்த சட்டத்தை அமுல்படுத்துகிற இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த சட்டத்தினுடைய நோக்கத்தை உணர்ந்து கொண்டு மக்களுக்கு இந்த சட்டத்தினுடைய பலன்கள் போய் சேர வேண்டும் என்கிற அக்கறையுடன் ஆட்சியாளர்கள் அதிகாரிகள் செயல்படாமல் போனால் என்ன கதி ஏற்படும் என்பதற்கு இந்த வன உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. நான் சொன்னேன்ல, பதினேழு வருஷமா இது நடைமுறையில் இருக்குன்னு. தமிழ்நாட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை ஆதிவாசி மக்களிடமிருந்து இந்த வன உரிமை கோரி பெற்றிருக்கிற மனுக்கள் என்பது வெறும் முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி பத்தொன்பது தான். ஏறத்தாழ பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பழங்குடி மக்கள் இந்த மாநிலத்திலே வசிக்கிறார்கள். வன உரிமை சட்டத்தின் மூலம் பலன் பெற வேண்டிய மக்கள் ஒரு அஞ்சு லட்சம்னு பாதி பேர் கூட வச்சுங்க. ஆனால் இதுவரைக்கும் அவர்கள் மனுக்கள் பெற்றிருப்பது என்பது வெறும் முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி பத்தொன்பது மனுக்கள் தான் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை பெற்றிருக்கிறார்கள். இதிலே வெறும் பதினஞ்சாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு தான் அவர்கள் வன உரிமை என்பது வழங்கியிருக்கிறார்கள். அதாவது வருஷத்துக்கு ஆயிரம் பேர், வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் பேத்துக்கு தான் வன உரிமை பட்டா என்பதை இந்த மாநில அரசாங்கம் வழங்கியிருக்கிறது. எவ்வளவு மெதுவா இந்த சட்டத்தை அமல்படுத்த முடியுமோ அவ்வளவு மெதுவாக இந்த அரசாங்கம் அதிகாரிகள் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். வேறொரு சட்டம் ஏதாவது இருந்தால் கட்டணத்தை உயர்த்துவதா வச்சுங்க, காலையில உத்தரவு போட்டா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அமலுக்கு வருது கட்டண உயர்வு என்று சொன்னார். அல்லது அரசாங்கத்துக்கு சாதகமான பல சட்டங்கள் என்று சொன்னால் உடனடியாக அமலுக்கு வருகிறது. இந்த தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய கொடி கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டால் அதற்கு வரிந்து கட்டி கொண்டு பொக்லின் எந்திரங்களோடு அதிகாரிகள் தெரு தெருவாக தெரிகிறார்கள். இவற்றையெல்லாம் அமுல்படுத்த முடிகிற அதிகார அதிகாரிகளால் அரசாங்கத்தால் மக்களுக்கு சாதகமான இந்த சட்டத்தை அமுல்படுத்த முடியாதா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது. இது ஒரு மத்திய சட்டம், நீங்கள் கொண்டு வந்த சட்டம் அல்ல, மாநில அரசாங்கம் கொண்டு வந்த சட்டம் அல்ல. இந்திய நாடு முழுவதும் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சட்டத்தை இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் முறையாக அமல்படுத்தி இருந்தால் மலையிலே வாழக்கூடிய, மலை அடிவார பகுதிகளிலே வாழக்கூடிய, வன நிலங்களில் வாழக்கூடிய, வன நிலங்களில் விவசாயம் செய்யக்கூடிய அனைத்து ஆதிவாசி மக்களுக்கும் சொந்தமாக நிலப்பட்டா என்பது வழங்கியிருக்க முடியும். நிலமற்றவர்கள் என்று யாருமே இல்லாத ஒரு நிலைமையை உங்களால் ஏற்படுத்தி இருக்க முடியும். அதிகாரிகளுடைய அலட்சியமும் ஆட்சியாளர்கள் ஏன் என்று கேள்வி கேட்காத நிலைமையும் தான் இந்த சட்டம் இப்படி கிடப்பிலே போடப்பட்டிருப்பதற்கான அடிப்படையான காரணம் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். நான் தோழர் டெல்லிபாபு, சரவணன் உள்ளிட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய பழங்குடியினர் நலத்துறை செயலாளர் அவர்களை சந்தித்து முதலில் இந்த சட்டம் என்றால் என்ன என்பதே வனத்துறை அதிகாரிகளுக்கு தெரியவில்லை. இந்த சட்டம் என்ன நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது, சட்டத்தில் உள்ள சாராம்சங்கள் என்ன என்பதே தமிழ்நாட்டில் உள்ள வனத்துறை அதிகாரிகளுக்கு தெரியவில்லை. இந்த சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய இடத்தில் உள்ள பழங்குடியினர் நலத்துறை அதிகாரிகள் இதை அமல்படுத்துவதில் அக்கறையற்றிருக்கிறார்கள். ஆகவே முதலில் நீங்கள் ஒரு விழிப்புணர்வு கூட்டத்தை அதிகாரிகளுக்கு நடத்துங்கள் என்று நாங்கள் எல்லாம் போய் கேட்டு வந்தோம். மக்களுக்கு நடத்த சொல்ல, மக்களுக்கு நாங்கள் சொல்லிக்கிறோம். எங்க மக்களுக்கு இந்த சட்டம் சம்பந்தமான விவரங்களை எல்லாம் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதிகாரிகளுக்கு முதல்ல விளங்க வைங்க என்று சொல்லி நேரடியாக போய் சொன்னோம். இப்ப மண்டல வாரியாக அத்தகைய கூட்டங்களை அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. வனத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், பழங்குடியினர் நலத்துறை அதிகாரிகள் இவர்களை கொண்ட விழிப்புணர்வு கூட்டங்களை எத்தனை வருஷம் கழிச்சு பாத்துங்க, பதினஞ்சு பதினாறு வருஷம் கழிச்சு இப்பதான் விழிப்புணர்வு கூட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் அதிகாரிகளுக்கு நடத்துறோம். வேற எந்த பிரிவினருக்காவது ஒரு சட்டம் சாதகமாக வந்து இவ்வளவு மோசமாக கவனிக்கப்படாமல் இருந்திருக்குமா என்கிற கேள்வியை நான் வந்து எழுப்ப விரும்புகிறேன். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசாணை எண் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு என்று ஒரு அரசாணை வெளியிட்டு மலைப்பகுதிகளில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான நிலங்களில் மக்கள் பயிரிட்டால் அவர்களுக்கு பட்டா வழங்கக்கூடாது என்று தடை செய்து ஒரு உத்தரவை தமிழ்நாடு அரசாங்கம் போட்டு கிட்டத்தட்ட கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமாக அந்த தடை ஆணை என்பது நடைமுறையில் இருக்கிறது. அதாவது இடையில கூட இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டாக்டர் கலைஞர் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வந்தபோது நிலமற்ற ஏழைகளுக்கெல்லாம் இலவசமாக நிலம் வழங்கும் திட்டம் என்று ஒரு திட்டத்தை அறிவித்து சில ஆயிரம் பேருக்கு நிலம் கூட வழங்கப்பட்டது. அத்தகைய சூழ்நிலையில் கூட ஆதிவாசி மக்களுக்கு பட்டா வழங்குவதற்கு விதிக்கப்பட்ட தடையை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தடையை நீக்கவில்லை. இந்த தடையை போட்டது முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் இருந்தபோதுதான் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போடப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிலமற்ற ஏழைகளுக்கு நிலம் வழங்குவது என்று சொல்லி நீங்களாக ஒரு திட்டத்தை அறிவித்து அதை நடைமுறைப்படுத்திய போது கூட மலையிலே விதிக்கப்பட்ட தடையாணையை நீங்கள் நீக்கவில்லை. இந்த தடையாணையை நீக்க வேண்டும் என்று நாங்கள் மனு கொடுக்காத முதலமைச்சர்களே தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்த எல்லா முதலமைச்சர்களிடத்திலையும் அண்ணன் ஓபிஎஸ் வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருந்த போது கூட அவர்கிட்ட போய் கூட கொடுத்திருக்கிறோம். ஜெயலலிதா அவர்களிடத்தில், செல்வி ஜெயலலிதா அவர்களிடத்திலே கொடுத்திருக்கிறோம். டாக்டர் கலைஞர் அவர்களிடத்திலே பலமுறை பார்த்திருக்கிறோம். எம்ஜிஆர் அவர்களிடத்திலே கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி இப்ப இருக்கிற முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களை நேரடியாக சந்தித்து கொடுத்திருக்கிறோம். ஆகவே மனு கொடுக்கிறதுல எந்த குறையுமே வைக்கல. அப்படியா மலையில மட்டும் அந்த தடையாணை போடப்பட்டிருக்கிறது என்று ஆச்சரியமாக ஒவ்வொரு முறையும் கேட்பார்கள். ஆனால் பதில் என்னவோ இதுவரைக்கும் அந்த தடையாணை என்பது நீடிக்குது. இது நியாயமான்னு கேட்க விரும்புறேன். ஊர்ல இருக்கிற ஊர்ல இருக்கிற பெரிய முதலாளிகள், அந்நிய முதலாளிகள், உள்நாட்டு முதலாளிகள், இவர்களுக்கெல்லாம் பல நூறு ஏக்கர் நிலங்களை அரசாங்கமே கையகப்படுத்தி கொடுக்க முடிகிறது உங்களால்.
கேட்டால் தொழில் வளர்ச்சி, வளர்ச்சி, நிலம் இல்லை என்றால் எப்படி தொழிற்சாலை வரும், தொழிற்சாலை வரவில்லை என்றால் எப்படி வேலை வாய்ப்பு உருவாகும் என்றெல்லாம் எங்களிடத்தில் நியாயம் பேசுகிறீர்கள். அது நியாயமாகவே இருக்கட்டும். நான் கேட்க விரும்புவது, பல தலைமுறைகளாக விவசாயம் செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆதிவாசி மக்களுக்கு அவர்களுடைய அனுபவத்தில் இருக்கிறது, அதில் வேற எதுவும் நீங்கள் செய்யவில்லை. பட்டா கொடுக்கிற ஒரு காரியம் மட்டும்தான் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பட்டா கொடுப்பதற்கான தடையாணையை நீக்கி பட்டா வழங்குவதற்கு வழங்குவதற்கு ஏன் நீங்கள் முன்வர மாட்டேன் என்கிறீர்கள்? வெளிநாட்டு முதலாளிகள் இங்கே வந்து பல தொழிற்சாலைகளுக்கு நிலத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்நிய முதலாளிகளுக்கு ஆயிரம் ஏக்கர், இரண்டாயிரம் ஏக்கர், ஐநூறு ஏக்கர் என்று உங்களால் வழங்க முடிகிறது. ஆனால் அனுபவத்தில் இருக்கிற நிலத்துக்கு பட்டா கொடு என்று கேட்டால் அதற்கு அரசாணையை நீங்கள் எடுத்து காண்பிக்கிறீர்கள். ஏன் அரசாணையை போட்ட உங்களால் அரசாணையை ரத்து செய்ய முடியாதா? நீங்க தானே அரசாணை போட்டீங்க, ரத்து பண்ணுங்க, பட்டா கொடுன்னு ஒரு உத்தரவு போட்டு போங்க. ஆகவே நிலம் என்பது ஆதிவாசி மக்களை பொறுத்தவரை அவங்களுடைய அடிப்படையான வாழ்வாதாரம் என்பதை ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் உணர்ந்து அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவது முக்கியமான பிரச்சனை இந்த சான்றிதழ் பிரச்சனை. ரொம்ப விரிவாக அருமை தோழர் டெல்லிபாபு அவர்கள் இங்கே எடுத்துரைத்திருக்கிறார்கள். நான் அரசாங்கத்தை கேட்க விரும்புவது அரசாணை எண் நூத்தி நாலு. அதாவது நூத்தி நாலு தான் ஒரே அரசாணைன்னு நினைச்சுக்காதீங்க. அது வந்து சுதந்திரம் வாங்கிய காலத்திலிருந்து பல நூற்றுக்கணக்கான அரசாணைகள் தமிழ்நாடு அரசாங்கத்தால் போடப்பட்டது. நூற்றுக்கணக்கான அரசாணைகள் சான்றிதழ் சம்பந்தமாக நூற்றுக்கணக்கான வழிகாட்டும் கடிதங்கள் வருவாய் நிர்வாக ஆணையரால் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுதான் முதல் ஆணைன்னு நினைச்சுக்காதீங்க. எத்தனை அரசாணைகள் போட்ட போதும் இந்த சான்றிதழ் பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படவில்லை என்கிற காரணத்தினால் பல நூற்றுக்கணக்கான மனுக்கள் மீண்டும் மீண்டும் உயர் நீதிமன்றத்துக்கு வந்ததனுடைய விளைவாக உயர் நீதிமன்றம் இந்த சான்றிதழ் வழங்குவதற்குரிய ஒரு நிரந்தரமான தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு வழிகாட்டக்கூடிய அரசாணையை வெளியிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அரசாங்கம் தானா கொண்டு வரல, அதிமுக அரசாங்கமோ திமுக அரசாங்கமோ தானாக இந்த அரசாணையை வெளியிடவில்லை. இந்த அரசாணை இப்படிப்பட்ட ஒரு அரசாணையை வெளியிட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் தான் அரசாணை எண் நூத்தி நாலு வெளியிடப்பட்டது. அதிலே ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கம் உட்பட அந்த அரசாணையை வரவேற்றது. ஏதோ ஒரு வகையில் தீர்வு ஏற்பட்டால் சரி, நம்முடைய மக்களுக்கு சான்றிதழ் கிடைக்க வேண்டும், ஆகவே சில குறைபாடுகள் இருந்தால் கூட பரவாயில்லை, இதை நடைமுறைப்படுத்தினால் கூட பெரும்பகுதியானவர்களுக்கு சான்றிதழ் பெறுவதில் எந்த விதமான இடையூறும் இருக்காது என்று சொல்லி எங்களை போன்றவர்கள் கருதினோம். அந்த முறையில் தான் நம்ம வரவேற்றோம். ஆனால் அரசாணை எண் நூத்தி நாலு வந்ததற்கு பிறகு இப்போது அதிகாரிகள் எதிர் எதிர் மனநிலையில் இருக்கிறார்கள், எதிரான மனநிலையில் இருக்கிறார்கள். மதுரையிலே காட்டுநாயக்கன் சமூகத்தை சார்ந்த மக்கள் மாதக்கணக்காக ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள். அருமை தோழர் டெல்லி பாபு அந்த போராட்டத்துக்கு சென்றார். முன்னாள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் அந்த போராட்ட களத்திற்கு சென்றார். பல்வேறு கட்சி தலைவர்கள் அங்கே சென்றார்கள். இவ்வளவுக்கு பிறகும் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், நான் அரசாணை எண் நூத்தி நாலை ஏற்க மாட்டேன், அமுல்படுத்த மாட்டேன், உங்களால் முடிந்ததை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்முடைய தலைவர்கள் போய் சந்தித்த போது தெரிவித்து விட்டார். இப்படி ஒரு அதிகாரி தெரிவி தெரிவித்தால் அரசாங்கம் என்ன பண்ணும்? அரசாணையை அமுல்படுத்தாத, நாங்கள் போட்ட அரசாணையை நீங்கள் அமுல்படுத்தவில்லை என்றால் தமிழ்நாட்டிலே நீங்கள் அந்த பொறுப்பிலே நீடிக்க முடியாது என்று சொல்லி அவரை அந்த பதவியிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும், அல்லது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். எதுவுமே தமிழ்நாடு அரசாங்கம் செய்யவில்லை. ஒரு ஆட்சியர் சொன்ன பிறகு மேட்டூர் கோட்டாட்சியர் அதையே சொல்லுகிறார், திண்டுக்கல் கோட்டாட்சியர் அதையே சொல்லுகிறார். இப்ப போற போக்க பார்த்தா அவரு சொன்னாரு, நீங்களாலும் ஒண்ணும் பண்ண முடியல, நாமளும் சொல்லுவோம்னு இப்ப எல்லா கோட்டாட்சி தலைவருமே இந்த மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க போல இருக்கு. கோட்டாட்சி தலைவர் ஆடியோ தான் சர்டிபிகேட் தரணும், அவர் தர முடியாதுன்னு சொல்லிட்டா வேற மார்க்கமே கிடையாது. அவருக்கு தான் ஆகப்பெரிய அதிகாரம் இதுல வழங்கப்பட்டிருக்கு. இதுல இந்த சான்றிதழ் வழங்குறதுல சான்றிதழ் வழங்க வேண்டிய நான் வழங்க மாட்டேன்னு சொல்றேன் கண்மூடித்தனமாக. அதாவது ஆதார ஆவணங்களின் அடிப்படையில் மனுக்களை தள்ளுபடி செய்து என்பது வேறு. நான் தரமாட்டேங்க, உங்களால முடிஞ்சதை பாருங்க அப்படின்னு சவால் விட்டா அவனை என்ன உதைக்கிறதா? உதைச்சா சான்றிதழ் கிடைக்கணும், உதைக்க கூட நாங்க தயார் தான். ஆடியோக்கெல்லாம் உதைச்சா சர்டிபிகேட் கொடுத்துருவானா, உதைக்கிறது கூட நாங்க தயார் தான். அது என்ன அடிதடி வழக்கு தானே, அது வழக்கு பார்த்துக்கலாம். ஒரு பக்கம் சான்றிதழ் வந்து நம்மால் வேலைக்கு போனாலும் இன்னொரு பக்கம் வழக்கு வாய் தான் நம்ம பார்த்துக்கலாம். இப்படி அடாவடித்தனமாக அரசு அதிகாரிகள், அரசாங்கத்திலே சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் அரசாங்கம் போட்ட அரசாணையை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் என்று அடாவடித்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு விவரங்கள் தெரிந்ததற்கு பிறகும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. வேற என்னதான் வழி? எல்லோருமே நீதிமன்றத்துக்கு செல்ல முடியுமா? மக்கிய வழக்கறிஞர்களுக்கும் நீதிமன்றத்துக்கும் லட்சக்கணக்கில் செலவழித்து தான் சான்றிதழ் பெற வேண்டும் என்று சொன்னால் எதற்காக இந்த அரசாணை? அதான் உச்ச நீதிமன்றம் கேட்டான், என்னத்துக்கு இதெல்லாம் இங்க கொண்டு வரீங்கன்னு. அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து இதெல்லாம் தேவையில்லாம ஏதோ நாம தான் தேவையில்லாம நீதிமன்றத்துடைய நேரத்தை வீணடிக்கிறதுக்காக வழக்கு அங்க போடுற மாதிரி நீதிபதிகள் பூரா நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம எல்லா படிக்கட்டும் ஏறி இறங்கி எங்கேயுமே தீர்வு கிடைக்காத நிலையிலே தான் கடைசியாக நீதிமன்றத்தை அணுக வேண்டிய நிலைமைக்கு நம்முடைய மக்கள் தள்ளப்படுகிறார்கள். பல நூற்றுக்கணக்கான மனுக்கள் பல்லாண்டு காலமாக நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. பல லட்சக்கணக்கான ரூபாய்களை வழக்குக்காகவே நம்முடைய மக்கள் செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நான் தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ள விரும்புவது, நான் என்ன நினைக்கிறேன், இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் இந்த எஸ்டி சர்டிபிகேட் கொடுத்துட்டா இந்த பசங்க எல்லாம் வேலைக்கு போயிருவாங்க, நாளைக்கு இவனே அதிகாரியா வந்து நமக்கு முன்னாடி உட்காருவான், அல்லது நம்ம பிள்ளைகளுக்கு அதிகாரியா வந்து உட்காந்துருவான், இவனுவெல்லாம் இங்க முளையிலேயே கருவை அறுத்துடணும், இவனு எங்கேயுமே கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போயிடக்கூடாது என்கிற கெட்ட நோக்கத்தோடு தான் அதிகாரிகள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று நாங்க சந்தேகப்படுறோம். இல்லைன்னு வேணா அவங்களை சொல்ல சொல்லுங்க. இல்லை என்றால் இதுக்கு வேறு என்ன மார்க்கம்? மாவட்ட அளவுல விழிப்பன் விழிக்கண் குழு வச்சிருக்கீங்க, மாநில அளவுல கூர்நோக்கு குழு வச்சிருக்கீங்க. கூர்நோக்கு குழுவுல என்ன நடக்குதுன்னு ரெட்டி பாபு சொன்னாரு. எங்க போனாலும் பணம் பணம் பணம்னு நீங்க பேயா அலைஞ்சீங்கன்னா இந்த சாதாரண மக்கள் என்ன கதிக்கு ஆளாவார்கள்? அப்புறம் அரசாங்கம் என்று எதிர்க்கு இருக்கிறது? எல்லாமே காசு கொடுத்தாதான் காரியம் நடக்கும்னு அரசாங்கம் இருக்கு. பல வேலைகளை பிரைவேட்டா விடுறீங்களா, அதே மாதிரி பிரைவேட்டா ஒருத்தன்ட்டு விட்டா இந்த சான்றிதழ் கொடுக்கிற வேலையையும் அவன்கிட்டயே டைரக்டா நாங்க டீல் படிக்கிறோம். என்ன அதுக்கு வந்து taluka office, R D O office, collector office, அப்புறம் தலைமைச் செயலாளர், எதுக்கு இவங்க தான் வந்து நாங்க அலைஞ்சிட்டு இருக்கணும்? அதனால இது ஒரு அவுட் சோர்சிங் விட்டுருங்க சார். என்ன பார்த்து கோரிக்கை ஓகேவா? கோரிக்கை ஓகேவா? இதையும் அவுட் சோர்சிங் விட்டுருங்க. பிரச்சனை எல்லாம் எங்களுக்கு மக்கள் வந்து மக்களுக்கு அலைச்சல் இல்லாம அவங்க நிம்மதியா இருக்கணும், அவங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது. வேற என்ன எங்களுக்கு நோக்கம் இருக்கு? எங்களுடைய மக்களுக்கு ஆட்சியாளர்களால் தொந்தரவு இருக்கக்கூடாது. நாங்கள் போராடி போராடி தான் பல அரசாணைகளை சட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம். அது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியவர்கள் சவால் விடுகிறார்கள். வேற என்ன பண்றது? அரசாங்கம் சொல்றது நீங்க கேட்க மாட்டாங்க. அரசாங்க அதிகாரிகள் சொன்னா எவன் கேட்பானோ அவன்கிட்ட விட்டு போங்க. ஆகவே இது வந்து எங்க வயிற்றுல அடிக்கிற காரியம். எங்களுடைய எதிர் எங்க எங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் நீங்கள் தீ வைக்கிறீர்கள். அவர் சொன்னார்ல, ஃபார்மேட்ல கையெழுத்து வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க. ஃபார்மேட்ல ஆடியோ கையெழுத்து போடல, அதனால ரயில்வேல வேலைக்கு போற ஒரு வாய்ப்பே பறி போயிடுச்சுங்க. யோசிச்சு பாருங்க நீங்க, அந்த பையனுடைய மனநிலை, அந்த குடும்பத்தாருடைய நிலை. அவன் ரயில்வேல வேலைக்கு போயிருந்தான்னா அடுத்த ஒரு பத்து வருஷத்துல அடுத்தடுத்த அடுத்தடுத்த தலைமுறை எவ்வளவு பெரிய பொருளாதார ரீதியான பெரிய முன்னேற்றத்துக்கு போயிருக்கும். ஃபார்மேட்ல கையெழுத்து வாங்கணும்னு எவன் சொன்னான்? இங்க தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சான்றிதழே நிரந்தரமான சான்றிதழ் தான். இந்த நிரந்தரமான அட்டை, இந்த அட்டை நிரந்தரமானது. இதை இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கு போனாலும் இது செல்லுபடியாகும். மத்திய அரசாங்கத்துக்கும் இது செல்லுபடியாகும். தனியா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கையெழுத்து வாங்கிட்டுலாம் இருக்க முடியாது, கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் இந்த சான்றிதழுக்கு ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. அதை ஏத்து வேலை கொடுக்கறதா அவன் வேலையை தவிர இதுல வாங்கிட்டு வா அதுல வாங்கிட்டு வா நேரடியா வந்து சொல்லி போற போக பார்த்தா ஆடியோலாம் நேரடியா வந்து சாட்சியம் அளிச்சாதான் நாங்க வேலைக்கே சேர்த்துக்கணும்னு சொல்ல போறோம். அப்படிலாம் உத்தரவு போட்டா நடக்கிற காரியம் அது. ஆகவே அது ரொம்ப தவறானது. வாங்கிட்டு வர சொன்னது தப்பு, அதற்காக வேலையிலே சேர்க்காமல் போனது என்பது ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம். ஆனால் இது மாதிரி பல துறைகளில், மத்திய அரசாங்கத்துடைய பல துறைகளில், ரயில்வேல, டெலிபோன்ஸ்ல, போஸ்டல்ல, ஏஜிஸ் ஆபீஸ்ல, பல இடங்களில் இந்த மாதிரி ஃபார்மேட்ல கையெழுத்து வாங்கணும்னு சட்டவிரோதமாக கேட்டு எங்களை போன்றவர்களாம் தலையிட்டு பல பிரச்சனைகளை தீர்வு கொண்டிருக்கோம். பல பிரச்சனைகள்ல உரிய அந்த நாட்களுக்குள் அது தீர்வு காணப்படாமல் பலர் வேலை வாய்ப்பு உத்தரவு வந்தும் சேர முடியாத நிலைமை என்பது ஏற்படும். ஆகவே ஏன் யாரு போக போறா? தமிழ்நாட்டை சார்ந்தவங்க போறேன் போக போறான் வேலைக்கு. மற்ற பிரச்சனைக்கெல்லாம் தமிழன் தமிழன் இருக்கிறீங்க. ஆனா ஆதிவாசி மக்கள் பழங்குடியினர் வரும்போது மட்டும் அவன் எல்லாம் வந்து மேல போயிடுவான், அவன்லாம் அதிகாரி ஆயிடுவான், ஆகவே அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, இப்பயே கீழே கீழே தட்டி வைக்கணும். அப்பயெல்லாம் தமிழ் இல்லையா அவங்க எல்லாம், அப்ப மட்டும் தமிழ்ன்றது ஞாபகம் வர மாட்டேங்குதா? ஆகவே இந்த சாதிய கண்ணோட்டத்தோடு, சாதிய மேலாதிக்க கண்ணோட்டத்தோடு செயல்படக்கூடிய அதிகாரிகள் இருந்தால் அவர் சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுகிறார் என்றுதான் அர்த்தம். சட்டபூர்வமான கடமை கடமைகளை நிறைவேற்றுவதற்குத்தான் அவர் பதவியில் அமர்த்தப்பட்டிருக்கிறாரே தவிர அவருடைய விருப்பத்திற்கேற்ப செயல்படுவதற்கு எந்த அதிகாரிக்கும் உரிமை கிடையாது. ஆகவே அப்படி அதிகாரிகள் செயல்படக்கூடிய அதிகாரிகள் மீது தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி ஒரு சில அதிகாரிகள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்தாலே இந்த பிரச்சனையில் மற்றவர்கள் திருந்துவார்கள். ஆனால் நீங்கள் கண்டும் காணாமலும் இந்த பிரச்சனையை அலட்சியப்படுத்துகிற காரணத்தினாலேதான் அதிகாரிகள் மேலும் மேலும் எங்கள் தலையில் ஏறி மிதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்கு ஒரு தீர்வை காணக்கூடிய வகையில் அரசாணை எண் நூத்தி நாலை நீங்கள் செம்மையாக செயல்படுத்துவதற்கு, இதை ஏற்று செயல்படுத்தாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்க விரும்புறேன். இதுல இந்த மானுடவியல் துறைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த மானுடவியல் துறையில நாங்களே பல நேரம் கேட்டவங்க தான். ஏன்னா அதிகாரிகளுக்கு விளங்கல, மலைவேடன்னா யாரு, இருளர்னா யாரு, காட்டு நாயக்கனா யாரு, மலையாளினா யாருன்னு அதிகாரிகளுக்கு விளங்கல. சரி, இதுல ரொம்ப நிபுணத்துவம் பெற்ற ரொம்ப கௌரவமானவங்கன்னு சொல்லி மானுடவியல் படித்த அதிகாரி படித்த அந்த அறிஞர் பெருமக்களிடம் நீங்க கொடுத்து வேணா விவரம் கேட்டுங்கன்னு சொன்னது தப்பா போச்சு. இப்ப எதை எடுத்தாலும் அவங்கள்ட்ட அனுப்பிடுறாங்க. எதுக்கு நமக்கு தொல்லை? என்னப்பா ஆஹ் இருளரா, நீ இருளர் தான்றதுக்கு என்ன இருக்கு, இவ்வளவு வச்சிருக்கியா, சரி இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை வரல, நான் வந்து மானுடவியல் துறைக்கு அனுப்பிச்சிடுறேன், அது வந்த பிறகு பார்க்கலாம். இது வந்து சகட்டு மேனி, அதாவது சந்தேகத்துக்குரிய மனுக்கள் மீது நீங்கள் மானுடவியல் துறையினுடைய கருத்தை கேட்பது என்பது வேறு. எல்லா மனுக்களையும் எல்லா மனுக்களையுமே மானுடவியல் துறைக்கு அனுப்பிச்சா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் மானுடவியல் துறை சொல்லிதான் உங்களுக்கு அறிவு வரும்னா நீ எதுக்கு அப்புறம் அங்க உட்காந்துருக்க? இருக்காதீங்க, வேலையை ராஜினாமா போட்டு போ, அல்லது அதை பத்தி படிச்சுட்டு வா. உண்மையிலேயே இந்த அரசாணை நூத்தி நாலு இருக்கேன் சார், அவ்வளவு தெளிவா இருக்கு சார். அதை ஒழுங்கா படிச்சானா யாரும் எங்கேயும் போய் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த ஒரு அதிகாரியும் மானுடவியல் துறைக்கிட்டையோ அல்லது வேறு உயர் அதிகாரிகளிடமோ கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளவு தெளிவான அரசாணை இந்த அரசாணை எண் நூத்தி நாலு. இதை படிச்சு அதன் அடிப்படையில் அவரு கொலை என்ன கோத்தனை என்ன ஏதுன்னு போட்டாருனாவே சான்றிதழ் கொடுத்துட முடியும். ஆனால் கோட்டாட்சி தலைவர்கள் எதை எடுத்தாலும் மானுடவியல் துறைக்கு அனுப்புவோம். இப்ப மானுடவியல் துறையில இருந்த பழைய மானுடவியல் துறையில் அறிஞர் என்று சொன்னால் ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் இருந்தது. ஜகா பார்த்தசாரதி போன்றவர்கள், சுதர்சன் போன்றவர்கள், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மதிக்க மதிக்கத்தக்க பல மானுடவியல் துறை வல்லுநர்கள் இருந்தார்கள். இப்போது யாரை கேட்டாலும் மானுடவியல் துறை வல்லுநர் தான். இப்ப இங்க எம்எஸ்டபிள்யூன்னு ஒரு காலேஜ் இருக்கு, இங்கதான் எக்மோர்ல இருக்கு, அல்லது சென்னை பல்கலைக்கழகம், அல்லது கோவை பாரதியார் பல்கலைக்கழகம், பல பல்கலைக்கழகங்களில் மானுடவியல் துறை என்பது இப்போது பட்டம் வழங்கப்படுகிறது. அவங்களே படிச்சுட்டு வேலை இல்லாம தான் இருக்கான். மானுடவியல் துறை பட்டம் படிச்சுட்டு பிஹெச்டி வரைக்கும் படிச்சுட்டு கூட, ஏன்னா அதுக்கு அப்பாயின்மெண்ட் எதுவும் போடுறது இல்லை இவங்க, அதனால அவங்களும் வேலை இல்லாம தான் இருக்காங்க. இப்ப அந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் பல்வேறு கமிட்டின்னு போட்டு எட்டு கமிட்டி பத்து கமிட்டின்னு போட்டு இந்த மாதிரி சந்தேகத்துக்குரிய மனுக்கள்லாம் நீங்க விசாரிச்சு அறிக்கை கொடுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு ஏற்கனவே வருமானம் இல்லாம இருக்காங்களா, வேலை வெட்டி வேற இல்லையா, சரி இதுதான் ஒரு வேலைன்னு நம்ம கொடுத்துருக்காங்க, இதன் மூலமா தான் நம்முடைய வருமானத்தை உருவாக்கிக்கணும் அப்படின்னு அவன் ஒரு தெளிவான முடிவு பண்ணிட்டான். கவனிக்கிறவங்களுக்கு ஆமான்னு கொடுக்கறது, கவனிக்காதவங்களுக்கு இல்லைன்னு கொடுக்கறது. இவன் என்ன சொல்றான், அதை வச்சுக்கிட்டு மானுடவியல் துறையே சொல்லிடுச்சு. ஏன்னா அவருதான் உலகத்துக்கே மானுடவியல் துறைக்கு பெரிய சூப்பர் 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 ஸ்டார் மாதிரி மானுடவியல் துறையே சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதிகாரிகள் ரொம்ப சுலபமா போய் தள்ளுபடி பண்ண தள்ளுபடி பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்துங்க. மானுடவியல் படித்தவர்கள் இந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டுமே தவிர அந்த மக்களை, இப்ப உதாரணத்துக்கு நம்முடைய வத்தலகுண்டு மலைவேடன், அந்த ஊர்லயே யாரும் மலைவேடன் இல்லைன்னு கொடுக்குறாங்க ரிப்போர்ட். வத்தலகுண்டுல மலைவேடன்னு யாருமே கிடையாது அப்படின்னு ஒரு மானுடவியல் குழு கொடுக்குது. இன்னும் அதன் மீது எந்த முடிவுக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் வரல, நல்ல வேளை. ஏன்னா அதே கிராமத்திலிருந்து பலர் ஸ்டேட் லெவல் இருக்கக்கூடிய மாநில கூர்நோக்கு குழு உறுதிப்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். மாநில கூர்நோக்கு குழுவால் உறுதிப்படுத்தப்பட்ட பலர் மலைவேடன் ஆமா அவர் பழங்குடியினர் தான் என்று உறுதிப்படுத்தப்பட்ட பலர் இருக்காங்க. மாவட்ட விழிப்புணர்வு குழுவால் கன்ஃபார்ம் பண்ணவங்க இருக்காங்க. இவன் ஊர்ல யாருமே பழங்குடியே இல்லைன்றான். யாரு? இப்ப போன இந்த மானிடவியல் குழு. அப்ப மாநில கூர்நோக்கு குழு சொன்னது என்ன பண்றது? உச்ச நீதிமன்றத்திலே போய் பலர் உத்தரவு வாங்கியிருக்கிறார்கள், உயர் நீதிமன்றத்துல போய் உத்தரவு வாங்கியிருக்கார்கள். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, உயர் நீதிமன்றம் சொன்னாலும் உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் மாநில கூர்நோக்கு குழு சொன்னாலும் மாவட்ட விழிப்புணர்வு குழு சொன்னாலும் வத்தலகுண்டுல மலைவேடன் கிடையாது. அப்படின்னா ஏற்கனவே கூர்நோக்கு உறுதிப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் இருக்காங்க பாருங்க, உறுதிப்படுத்திய அதிகாரிகள், அவனை பூரா பிடிச்சி உள்ள போடணும். யாரு? அப்ப இருந்த செக்ரட்டரி, அப்ப இருந்த அதுல இருந்த மானிடவியலாளர், அதுல இருந்த இயக்குனர், எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போடணும். ஏன்னா அவனோட சேர்ந்தானே இவங்க பழங்குடியினர் சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில் அவர்கள் இந்த முடிவுக்கு வருகிறார்கள்? அதே மாதிரி மதுரை காட்டுநாயக்கர் பல கட்ட போராட்டத்திற்கு பிறகு மானிடவியல் துறைக்கு அனுப்புறோம் அந்த அம்மா சொல்லிச்சு. அங்கேயும் மாநில கூர்நோக்கு குழுவால் உறுதிப்படுத்தப்பட்ட பலர் இருக்கிறார்கள். அதே மாதிரி கொண்டாரெட்டியில மாநில கூர்நோக்கு குழுவால் உறுதிப்படுத்தப்பட்டவர்கள், உச்ச நீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட பலர் இருக்கிறார்கள். ஆனா மொத்தமுமே போக்கஸ் போலி என்று சொல்லி இங்கிருந்து ஒரு கடிதத்தை ஏற்கனவே இருந்த பழங்குடியினர் நலத்துறை செயலாளர் அனுப்புகிறார். ஆகவே இதுல அதிகாரிகள் தாங்கள் அனுப்பக்கூடிய கடிதம், சுற்றறிக்கை, உத்தரவுகள், இதன் இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை பற்றி கவனத்தில் கொண்டு இந்த இத்தகைய உத்தரவுகளை அனுப்புகிறார்களா அல்லது அவர்கள் தான் தோண்டித்தனமாக செயல்படுகிறார்களா என்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. ஆகவே இப்படி இந்த இதனுடைய விளைவாக பழங்குடியினர் சமூகத்தில் பிறந்தும் அதிகாரிகளுடைய இத்தகைய அலட்சியம் காரணமாகவும் பழிவாங்கும் நோக்கம் காரணமாகவும் நம்முடைய குழந்தைகள் அரசு வேலைக்கு செல்ல முடியாமல், உயர்கல்விக்கு செல்ல முடியாமல் பல தலைமுறைகள் காடுகளிலும் மலைகளிலும் ஆடு மாடு மேய்ப்பது, கிடைக்கிற வேலையை செய்வது என்கிற கீழான நிலையிலேயே இருக்க வேண்டிய நிலைமையை ஆட்சியாளர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆகவே இதில் ஒரு தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய அணுகுமுறை என்பது வர வேண்டும்.